அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, பிறமத அன்பர்களே, நண்பர்களே, இது மறைக்கூறும் இறை தூதர்கள் தொடர் காணொலியில் நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் முதலாவது காணொலி ஷார்ட் வீடியோ மூலமாக தொடராக நபி தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றை தொடர்ச்சியாக நம்ம பார்க்க இருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். இதில் முதலாவதாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் 6வது அத்தியாயம் 83லேருந்து 86 வரை உள்ள வசனங்களில் அவர்களை அறிமுகம் செய்கிறான். எப்படி என்றால், இது நமது சான்றாகும், இது நமது அத்தாட்சி சான்று என்று அல்லாஹ் கூறிவிட்டு, இப்ராஹீமின் சமுதாயத்திற்கு எதிராக இதை அவருக்கு வழங்கினோம், நாம் நாடியவருக்கு தகுதிகளை உயர்த்துவோம், உமது இறைவன் ஞானமிக்கவன் அறிந்தவன் என்று கூறிவிட்டு அவருக்கு, அதாவது இஸ்ஹாக்கையும், அதாவது இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்ஹாக்கையும் யாக்கூபையும் வழங்கினோம், அனைவருக்குமே நேர்வழி காட்டினோம். அதற்கு முன்னால் நூஹுக்கும் அவரது வழித்தோன்றர்களில், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வழித்தோன்றர்களில் தாவூத் அலைஹிஸ்ஸலாம், சுலைமான் அலைஹிஸ்ஸலாம், அய்யூப், யூசுப், மூசா, ஹாரூன், ஜக்கரியா, யஹ்யா, ஈசா, இலியாஸ், இஸ்மாயில், அல்யஸஃ, யூனுஸ், லூத் ஆகியோருக்கும் நேர்வழி காட்டினோம். இவ்வாறே நன்மை செய்வோருக்கு கூலி வழங்குவோம். அனைவரும் நல்லோர்கள், அனைவரையும் அகிலத்தாரை விட சிறப்பித்தோம் என்று 6வது அத்தியாயத்தில் 83லேருந்து 86 வரை அல்லாஹ் தொடர்ச்சியாக சொல்லிவிட்டு, மேலும் தாவூது அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஜாலூத் என்ற கொடியவனை போரில் கொன்றது சம்பந்தமாக 2வது அத்தியாயம் 251வது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அவர்களை அல்லாஹ்வின் கட்டளைப்படி தாலூத் படையினர் தோற்கடித்தார்கள். தாவூத் ஜாலூத்தை கொன்றார். அவருக்கு அல்லாஹ் அதிகாரத்தையும் ஞானத்தையும் வழங்கினான். தான் நாடியவற்றை அவருக்கு கற்றுக் கொடுத்தான். மனிதர்களில் சிலர் மூலம் வேறு சிலரை அல்லாஹ் தடுக்காமல் இருந்திருந்தால் பூமி சீர்கெட்டு இருக்கும். எனினும் அகிலத்தார் மீது அல்லாஹ் அருளுடையவன். இவை உண்மையை உள்ளடக்கிய அல்லாஹ்வின் வசனங்கள். அதை முகமதே நாம் உமக்கு கூறுகிறோம், நீர் தூதர்களில் ஒருவர் என்று அல்லாஹ் ரபுல் ஆலமீன் 2வது அத்தியாயம் சூரத்துல் பக்ராவில் 251, 252 ஆகிய வசனங்களில் இந்த முதல் ஆரம்பமாக நமக்கு தெளிவுபடுத்துகிறான். ஆக தாவூத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு படையில் போரிடக்கூடிய போர் வீரராக இருந்திருக்கிறார்கள். அந்த போரில் அதோடைய தளபதி கொடியவனை கொன்றுவிட்டு அவர்கள் இந்த சிறப்பு அந்தஸ்தை அடைகிறார்கள். அடுத்து தொடர்வோம்.